அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்று மறந்தும் பெண்கள் இந்த உணவை சமைக்காதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னென்ன உணவை நாம் வெள்ளிக்கிழமை அன்று சமைக்கக்கூடாது, என்னென்ன உணவை சமைத்தால் நம்மளுக்கு வீட்டில் செல்வம் சேரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நம்ம எல்லாருமே சிறப்பான முறையில் மகாலட்சுமியை வழிபாடு செய்வோம். அப்படி நாம் வழிபாடு செய்யும் பொழுதும் நாம் நம் வீடுகளில் சமைக்கக்கூடிய உணவையுமே மகாலட்சுமிக்கு பிடித்தமான உணவுகளை அன்றைய நாள் சமைப்பது கூடுதல் பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் நிறைய பெரும்பாலான வீடுகளில் சைவம் தான் சமைப்பாங்க, அசைவம் சமைக்க மாட்டாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் வெள்ளிக்கிழமை அன்று மறந்தும் கூட இது மாதிரியான உணவுகளை நீங்க சமைக்கக்கூடாது. எல்லா உணவுமே நம்ம சாப்பிடக்கூடியது தான், நம்மளுக்கு ஆரோக்கியமானதும் கூட தான். ஆனா ஒவ்வொரு கிழமைகளுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. இப்போ வெள்ளிக்கிழமை நம்ம மகாலட்சுமியை வழிபாடு செய்யக்கூடிய நாள். அப்போ மகாலட்சுமிக்கு பிடிக்காத உணவுகளை நாம சமைக்கும் பொழுது நம்ம வீட்டில் தரித்திர நிலைகள், வறுமைகள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. இப்போ இந்த மாதிரி உணவுகளை நாம சமைக்கிறோம் அப்படிங்கிறப்போ மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவாங்களாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே மகாலட்சுமி வந்து வீட்டுக்கு வரும் பொழுது இது மாதிரி மகாலட்சுமிக்கு பிடிக்காத உணவுகள் நம்ம சமைத்திருக்கிறோம் அப்படின்னா அவங்க அப்படியே போயிடுவாங்களாமா. அப்போ மகாலட்சுமியினுடைய அக்கா மூதேவி வந்து தங்கி விடுவாள். அப்ப நம்ம வீட்டுல வறுமைகள், தரித்திர நிலைகள் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி மறந்தும் நம் வீடுகளில் சமைக்கவே கூடாத உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாதம். வெள்ளிக்கிழமை அன்று நிறைய பேர் வந்து லஞ்சுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த லெமன் ரைஸ், எலுமிச்சம்பழ சாதம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா கண்டிப்பா வெள்ளிக்கிழமை அன்று இந்த எலுமிச்சம்பழ சாதம் செய்யவே கூடாது. அடுத்தது ரசம். இந்த ரசமும் நம்ம அன்றைய நாள் வைப்பதை தவிர்க்க வேண்டும். புளி சட்னி, அப்புறம் மாங்காய் சட்னி, மாங்காய் சாதம், இது மாதிரி புளிப்பு சார்ந்த உணவுகளை நாம வெள்ளிக்கிழமை அன்று சமைக்கவே கூடாது. ஏன்னா இந்த புளிப்பு சுவை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு பிடிக்கவே பிடிக்காது. இது மகாலட்சுமியினுடைய அக்கா மூதேவிக்கு தான் பிடிக்குமா. அப்ப அந்த புளிப்பு சுவையுள்ள உணவை நாம சமைக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம வீட்டுல வறுமைகள், தரித்திர நிலைகள், கஷ்டங்கள் தான் வரும். பொருளாதார நிலை வந்து ரொம்பவே பாதிக்கப்படும். நீங்க வேலைக்கு போறீங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமையில இது மாதிரி புளிப்பு வகை சார்ந்த உணவுகளை நீங்க சமைக்கும் பொழுது பெரிதாக உங்களுக்கு பொருளாதார நிலையில தான் பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ரொம்ப ரொம்ப நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் ஈஸியா நம்மளுக்கு ஒர்க் முடியணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் செய்வாங்க. எலும்பிச்சை சாதம், புளியோதரை, அதே மாதிரி ரசம், புளி சட்னி, மாங்காய் சட்னி, மாங்காய் சாதம், இது மாதிரியான புளிப்பு வகைகளை சார்ந்த உணவுகளை நாம பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை அன்று சமைப்பதை நாம தவிர்த்து கொள்ள வேண்டும். சரி, அப்போ வெள்ளிக்கிழமை என்ன உணவுதாமா சமைக்கிறது? மகாலட்சுமிக்கு வேற என்ன உணவுகள்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா பருப்பு வகை சார்ந்த உணவுகளை அன்றைய தினம் சமைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி கீரை வகைகள், இந்த கீரை வகைகள் வந்து பொரியல் பண்ணலாம். ஆனா கீரையை வந்து நம்ம கடைவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி கீரை வகைகளை அன்றைய நாள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல கடைவதை தவிர்க்க வேண்டும். பருப்பு மத்து போட்டு நம்ம கடையிறோம் பாத்தீங்களா, அது மாதிரி கீரை கடையக்கூடாது. பாவக்காய் சமைக்கக்கூடாது, ஏன்னா அதுவும் கசப்பு தன்மை கொண்டது. கண்டிப்பா அந்த பாவக்காயும் சமைக்கக்கூடாது. இந்த அசைவம் பாவக்காய் சமைக்கக்கூடாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா பெரும்பாலும் ஒரு நுட்பமான விஷயம் என்னன்னா, இந்த புளிப்பு சுவையுள்ள பொருட்களை வந்து நம்ம கண்டிப்பா அன்றைய நாள் உணவுல வந்து சேர்த்துக்கவே கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டின் நிலை வாசல்ல கண் திருஷ்டி போவதுக்கு பச்சை மிளகாய், எலும்புச்சம்பழம்லாம் கட்டி வச்சிருப்போம். இது கண் திருஷ்டியை மட்டும் போக்குறதுக்கு கிடையாது. நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி எப்படி வருவாங்களோ அதே மாதிரி மூதேவியும் வருவாங்க. மூதேவிக்கு பிடித்தது அந்த காரமும் அந்த புளிப்பு சுவையும். அப்ப அதை சுவைச்சு பார்த்துட்டு அவங்க அப்படியே வாசலோட திரும்பி போயிருவாங்க. மகாலட்சுமி தாயார் நம் வீட்டுக்குள்ள வருவதற்கு நம்ம வந்து அன்றைய நாள் அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளை நம்ம சமைக்க வேண்டும். இனிப்பு வகைகள் ரொம்ப பிடிக்கும் மகாலட்சுமி தேவிக்கு. அப்போ நீங்க பால் சம்பந்தப்பட்ட இனிப்பு வகைகளை அன்றைய நாள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பால் பாயாசம் ரொம்ப பிடிக்கும். சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். கற்கண்டு சாதம் வந்து செஞ்சு வைக்கலாம். இதெல்லாம் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க அன்றைய நாள் வெள்ளிக்கிழமை அன்று இந்த நெய், பால், இது மாதிரி பால் சம்பந்தப்பட்ட உணவுகளை வந்து நீங்க அன்றைய தினம் உணவுல சேர்த்து கொள்ளும் போது செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா கோமாதா கிட்ட தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. அப்ப கோமாதாவிடம் இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம செய்யும் பொழுது நிச்சயம் மகாலட்சுமி தேவிக்கு அது ரொம்ப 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 பிடிக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்று நீங்க கடன் யாருக்கிட்டையும் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. முற்றிலுமாக அதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் வந்து ஒரு விளக்கு வச்சதுக்கு அப்புறம் ஒரு 6 மணிக்கு மேலே யாருக்கிட்டையாவது பணத்தை கடனாக கொடுப்பது ரொம்பவே தவறான விஷயம். அதையும் நீங்கள் செய்யாதீங்க. அதே மாதிரி உப்பு மஞ்சள் கொடுக்கக்கூடாது கடனாக மாலை 6 மணிக்கு மேலே. இதை கொடுக்கும் பொழுது மகாலட்சுமியவே நாம் கொடுப்பதாக ஐதீகம். அதனால் மாலை 6 மணிக்கு மேலே உப்பு, மஞ்சள், கடுகு இது மாதிரியான பொருட்களை நீங்கள் தானமாக கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் வீட்டில் வந்து கனகதாரா சோஸ்திரம் நீங்கள் தினமுமே அதை பாராயணம் பண்ணுவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்களே பாராயணம் பண்ணலாம். இல்லையா நீங்கள் யூடியூப்பில் இப்போ பாட விட்டு நீங்கள் அதை வந்து கேட்கலாம். மாலை நேரத்தில் எப்போதுமே வீட்டை சாத்தியே வைக்காம ஒரு ஒரு கால் மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் வீட்டை வந்து ஓப்பன் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் கதவை சாற்றி கொள்ளலாம். இது மாதிரி நம்ம வெள்ளிக்கிழமை அன்று சில சூட்சமமான விஷயங்களை நாம செய்ய வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் இதெல்லாம் நம்ம அருகில் இருந்து சொல்லி கொடுத்தாங்க. இப்ப அதற்கும் நம்மளுக்கு வாய்ப்பு கிடையாது இல்லைங்களா? அப்போ இது மாதிரியான விஷயங்களை நம்ம வெள்ளிக்கிழமை அன்று கடைபிடித்தோம் அப்படின்னா நம்மளும் வாழ்க்கையில ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பா வாழலாம். இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். புளிப்பு வகையை சேர்த்து நம்ம சமைக்கிறதுனால எப்படி நம்மளுக்கு வந்து பண இழப்பு ஏற்படும் அப்படின்னு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூதேவிக்கு இந்த புளிப்பு சுவை ரொம்ப பிடிக்கும். அப்போ மூதேவி வந்து நம்ம வீட்டில் தங்கிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து வறுமைகள், தரித்திர நிலைகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால தான் இந்த புளிப்பு வகையான உணவுகளை வந்து வெள்ளிக்கிழமை அன்று தவிர்க்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். மகாலட்சுமிக்கு பிடித்த உணவுகள் பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம், வேறு ஏதாவது இனிப்பு வகைகளை தாராளமாக நீங்கள் செய்யலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.